எல்லா விஷயமுமே. யார் பேருன்னு சொன்னாலுமே அந்த பேர் யார் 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 யாருன்னு தேடுவாங்க. அதான் ஃப்ரீ ஃப்ரீ என்னது ஃப்ரீ ப்ரமோஷனா, அதெல்லாம் தேவையே இல்லை. நம்ம பேச்ச பேசணும், நம்ம வேலையை பார்க்கணும். சரிங்களா அருணகிரி? நீங்கள் இதுக்கு வாங்க, வாட்ஸ்அப்பில் வாங்க. நான் தான் கூகுளை தானே இருக்கிறேன், குரூப் விட்டு போகலையே, நீ என்ன இப்படி சொல்கிறாய் சொல்லு பிரதர். தனத்தை பற்றி நான் சொல்லலை, யாரை பற்றி நான் சொல்லலை. நான் இப்போ வாட்ஸ்அப்பில் பேசுகிறேன், ஃபோனில் பேசுகிறேன், சரியா? நான் யாரை பற்றியுமே சொல்லலை. நீங்கள் போகிற பாதை சரியில்லை. அது வந்து தானாக சேரணும் கூட்டம். அது வந்து வா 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 வான்னு கூவி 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 எல்லாத்தையும் தூங்குறவங்களெல்லாம் உசுப்பும். அது அந்த கூட்டம் தேவையில்லாமல். அருணகிரி பாவம் நீங்கள். இருக்கிறேன் டி பர்வீன், இருக்கேன். வாங்க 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 வாங்க. கமெண்ட் போடுங்க, பேசலாம், பழகலாம். இல்லை வாங்க, ஆயாவை லவ் பண்ணலாம் வாங்க. இருக்கேன்டி, வாங்க வாங்க வாங்க. பிரவீனுக்கு எத்தனை மணி நேரம் ஆச்சு? சரி, கொஞ்சம் முடிச்சுட்டு கொஞ்சம் அடுத்த டைம் கொஞ்சம் நேரம் கழிச்சு போடுவேன். ஆயா எங்க அக்கா ஜோ போயிடுச்சு, நானும் போறேன், நானும் போறேன். ஏன்னா ஒரு லைவ் இருக்கணும். அவ ஏன் கோவமா இருக்கான்னு தெரியும். சரி, கொஞ்சம் பேசிட்டு அதை ஒரு டெக்ஸ்ட் பண்ணணும், இல்லாட்டி எடுத்துக்கிறோமா? நான் என்ன சொல்றேன் மக்களே, எனக்கு தெரிஞ்சது எல்லாமே மல்லிகைப்பூவை தலையில வச்சா எல்லா பூவும் மணக்கத்தான் செய்யும். அந்த பூ வந்து யார்கிட்ட போனா, எந்த இடத்துல போனா அதுக்கு மரியாதையோ அந்த இடத்துல இருந்தாத்தே நமக்கு மரியாதை. சேரும் செகதியும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருக்கிற இடத்துல எல்லாம் நம்ம பழகக்கூடாது. பழகுனா நமக்கு தான் மரியாதை குறைஞ்சு போயிடும். என்ன அதனால நான் என்ன சொல்றேன், பார்த்து பத்திரமா பழகுங்க, தேவையில்லாதவங்க கூட பேசாதீங்க. எனக்கு நான் இவ்வளோ 3 வருஷம் 4 வருஷமா நான் எல்லா ஆப்லையுமே நான் இருந்திருக்கேன். இதே மாதிரி தான் நான் பேசுவேன். யார்கிட்டையும் தவறானது பழக மாட்டேன். அவன் வந்து வீடியோ கால் பேசினா காசு தருவேன்னு சொல்லுவாங்க. என்கிட்ட பேசு, உனக்கு உதவி பண்ணுறேன்டுவாங்க. அவங்களுக்கு தேவை படம். அவங்க கிளவியோ குமரியோ வாயில பல்லு இல்லையோ ஓட்டையா இருக்கோ ஓட்டையா இல்லையோ தெரியாது. அவங்களுக்கு படம் காட்டணும். படம் காட்டினா காசு தருவேன்னு சொல்லுவாங்க. அந்த வேலை செய்கிறவர்களோடலாம் பழகுறீங்க நீங்க, சரிங்களா? நான் அதுலேயுமே இப்படிதான் பேசுவேன். ஏய் என்னடா என்னடா ஏன்ட்ட வந்து படம் காட்ட சொல்றீங்க, வந்து லைக் போட்டா போட்டு போடா நீ மொதன்றுவேன். அதோட அவன் வந்து போயிடுவான். என்னடா இவ, நாங்கள் இங்கே வந்து அவட்ட இன்பாக்ஸில் பேசுகிறோம், அவ வந்து இங்கே உடைக்கிறாளே, இதில் வந்து ஓன் வீடியோ போடுறாளே, ஆஹா அப்படின்னு என் பின்னாடியே வரமாட்டாங்க. அப்பத்தான் நமக்கு மரியாதை. ஒரு நாள் கூத்துக்கு மிசைய வச்சான் மேடையிலே, 1000 ரூபா கொடுத்தான் படம் காமிச்சோம் மேடையிலே அப்படின்னு திரியிறவளோ கூட பேசுனோம்னா நம்மளும் நல்லா போய்கிட்டே தான் இருக்கும். அது நல்லா இருக்கும். அந்த படம் காமிக்க காமிக்க காசு வரும், காசை வாங்குவோம், நல்லா ஒரு ஜாக்கெட்டை வாங்குவோம், ஏதோ ஏதோ பண்ணுவோம்னு வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு வெளிச்சத்துக்கு வரும்போது அசிங்கப்பட்டு சாணியை முகத்துல தொளிச்சு கேவலப்பட்டு போயிடுவான். அதனால பொதுவா நான் சொல்றேன், நான் வந்து சாமி கிடையாது, நான் வந்து ஒரு நல்லவன்னு நான் சொல்ல கிடையாது. நமக்கு பிரச்சனை வேணாம் அப்படின்னு சொன்னா நம்ம வேலை ஏதோ அதை பார்க்கணும். நல்லா நம்ம பார்த்தாலே தெரியும் இவங்க வந்து எப்படின்ட்டு. இவங்க இப்படி, இவங்க அப்படி. இந்த இப்ப வந்து மீனா வந்தால, மீனா உதாரணப்படுத்தி வச்சுக்கிருவோம். நம்மகிட்ட ஒரு சண்டையும் இல்லை, ஒண்ணும் இல்லை. கசமுசாவுக்கும் அவளுக்கு சண்டை. அவ என்ன பண்ணா, எத்தனை லைவ்ல போய் என்னை போய் பேர் போட்டா. அவளுக்கு என்ன சோறு தானே திங்கிறா, சோத்தை விட்டு வேற எதையுமாடி திங்கிறா? உள்ள லூசு கீசு இருக்கா? இவ்வளோ பண்ணிட்டு எப்படி ஒருத்தரோட வந்து உறவாட முடியும் சொல்லுவேன்? நீ வந்து பேசாம கூட இருந்திருக்கலாம்.